ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு அன்பாக்ஸ் வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். இருங்க, கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா ஒரு லைக்காவது போடுங்க. லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். செம்ம வெயிட்டாக இருக்குங்க. தொண்டடைன் அயன் kadai தான் வாங்கிட்டு இருந்தேன். இதோட வெயிட் வந்து செமையாக இருக்குது. இதோட சைஸ் வந்து 19.5 கொடுத்துருந்தாங்க டயாமீட்ரு. இதோட கெப்பாசிட்டி வந்து 1.5 லிட்டர்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் பார்க்க ரொம்பவே சின்னதாக இருந்தது. அவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குமான்னு தெரியல. ஆனால் நான் பழைய கடாயெல்லாம் மெஷர் பண்ணிவிட்டு சரி இந்த சைஸு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் ஆர்டர் பண்ணேன். Flipkartல தான் வாங்கினது. பார்த்தா சைஸு கொஞ்சம் ரொம்பவே சின்னதாக இருக்குது. சரி, ஆனால் பார்க்க ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்துச்சுங்க. சரி, திருப்பி கொடுக்க மனசு வரல. சரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி, சீசனிங் பண்ண கடாயின்றதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்கு? என்கிட்ட தவா ஒன்று இருக்குது. இது அயன் தவா தான், கேஸ்ட் அயன் தவா. ஆனால் அது ரொம்ப வருஷமாக இருக்குங்க. நான் வந்து எங்கள் அம்மா யூஸ் பண்ணால் அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணி 2 தலைமுறைக்கே இருக்குது. இன்னமும் சூப்பராக வரும். அதில் தோசையும் சரி எல்லாமே நல்லா வரும். அது அந்த தவா எங்களுக்கு ரொம்பவே பழகிடுச்சு. சரி, இரும்பு kadai நம்ம யூஸ் பண்ணவே இல்லையே, நம்ம இப்போ எல்லாமே அயனுக்கு மாறுறாங்க, சரி நம்மளும் மாறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். அப்படி சீசனிங் பண்ணது எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்து ஃபஸ்ட்டு ஒன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து க்ளீன் பண்ணிக்கிறேங்க. க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி சீசனிங் பண்ண kadai ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ணாலும் நம்மளும் கொஞ்சம் அது தொட்டு பார்த்தா லைட்டாக கொஞ்சம் துரு கடை இருந்ததுங்க. நம்ம கழுவுனா கூட திருப்பி கையை வச்சா கொஞ்சம் இரும்பு கருப்பாக வந்தது. நம்மளுக்கு அது சரி பிடிக்கல. சரி திருப்பியும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு நம்மளும் ஒரு சீசனிங் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், நல்லா எண்ணெயை தடவிட்டு நல்லா கடாயை கொஞ்சம் ஃபுல்லாக நல்லா ஹீட் பண்ணிடணுங்க. சுத்தமாக நல்லா ஹீட் ஆகிடணும். தொட்டு பார்த்தா அப்படியே சுட சுட இருக்கணும். அதுக்கப்புறம் ஆயில் விட்டு நல்லா ஹீட் பண்ணுங்கள். எண்ணெய் தேய்ச்சாலும் எண்ணெய் கலரும் கொஞ்சம் கலர் மாறுது, துரு கலருக்காக மாறுச்சு. சரி, நம்ம ஹீட் பண்ணி திருப்பி ஒன் டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பண்ணுறேங்க. பார்க்கலாம் இருங்க, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அந்த கரை போயிடுதா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தவா வந்து நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். ஆனால் எங்களுக்கு துரு பிடிச்சதே கிடையாதுங்க. ரொம்ப வருஷமாக நாங்கள் யூஸ் பண்ணுறோம், துரு பிடிச்சதே கிடையாது. இதை நான் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். எண்ணெய் நல்லா தடவிட்டு ஆனியனை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. ஆனால் ரொம்ப நேரம் ஆச்சுங்க, ஹீட் ஆகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனால் ஒன் டைம் ஹீட் ஆயிடுச்சுன்னா அந்த சூடு அப்படியே இருக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வச்சுட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த தவா கடாயில் சூடு அப்படியே இருக்குது. குக்கிங் வந்து ஃபஸ்ட்டு சூடு ஆக லேட் ஆகுது, அதுக்கப்புறம் சூடு அப்படியே இருக்குது. ஆனால் செம வெயிட்டுங்க. கீழே பாட்டம் வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது. டக்குன்னு அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பாட்டம் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு என்னென்னா இன்னும் கொஞ்சம் ஒரு சுற்று பெருசாக கொடுத்துருக்கலாம். அந்த வெயிட்டு கொஞ்சம் கம்மி பண்ணால் கூட ஒரு ரவுண்டு பெருசாக கொடுத்துருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி இருங்க, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த kadai யில் ஒட்டாத வருதா, குக் பண்ணால் எப்படி இருக்குது அப்படின்னு. ஏன்னா இதுக்கப்புறம் இதில் தான் குக் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். kadai நல்லா வெங்காயம் ப்ரௌன் கலராக பண்ணிவிட்டு திருப்பி அதை எடுத்து யூஸ் பண்ண போகிறதில்ல, வெளியே தான் கொட்ட போகிறோம். அதை நல்லா டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா அந்த வெங்காயத்தோட தேய்ச்சி டிஷ்யூ பேப்பர் வச்சு துடைச்சிட்டு திருப்பியும் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயில் போட்டு ஃபுல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் இப்போ கொஞ்சம் சுமாராக இருக்குங்க. ஒன்றும் அந்த அளவு கரை இல்லை. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 650 ரூபா போட்டுருந்துச்சு. இந்த ப்ரைஸுக்கு இது ஒத்தா இல்லையான்னு எனக்கு தெரியல. நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் க்யூட்டாக இருக்குங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. இதுக்கு மேலே இதான் யூஸ் பண்ண போகிறேன். யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends, thank you for வாட்சிங்.